விளையாட விளையாட பரிசுகள் கூட்டி தரப்படும். ஆ அழகா சூப்பர். ஏர்குலர் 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 விளையாட பிரைஸ் இல்லையா? அழகுடா, கயிறு இல்ல கயிறு இல்ல. சூப்பர் மாரியா, சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமை மாடு. அண்ணே ஏர்குலர் இருப்பான் தம்பி, கட்லி வேணாம். ஏர்குலர் தம்பி, கட்லி வேண்டாம், ஏர்குலர் கொடுத்தோம். சூப்பர் மாரியா. ஆத்தாடி ஆத்தா, என்னடா பெட்டு குட்டு மாதிரி பாயுது.
மாட்டுக்காரன் வெளியே போ, வெளியே போ.
சாரி, கோச்சியம்மன் படிக்கிற மாடு, மாட்டு மாடு, வேல்முருகன் மாடியா. மாடு வெற்றி வெட்டுறது கட்டு கொடுத்துரு தம்பி. வேளாண் ஒயிட் ரோஸ் தம்பி, கை தொட கூடாது. டை டை வருதுயா, ஏர்குலரியா, ஏர்குலர் ஏர்குலர். சூப்பர் சூப்பர். அழகுடா அழகுடா. சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு பிடி மாடு. நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்களது காலை ஆவியூர் ராயர் சண்டியர் கருப்பு. சண்டியர் கருப்புனாலும் செல்லும்டா. கை வைக்கா கை வைக்கா. மாடு வெட்டி விடுறது. மாட்டு போ தலாசாரி ஒரு கட்லு ஒரு கட்டா.
ஏய், எதுக்கு அவளை போய் நிக்கிற? வாலண்டியர்ஸ் எல்லாம் வெளியே போயிட வேண்டியதான்.
சூப்பரா. ஏய் ஏய் கொம்பு பிடிக்காத. ஏய், யாருக்கும் பரிசுல பொங்கல் வாழ்த்துக்கள். யாருக்கும் பரிசுல பொங்கல் வாழ்த்துக்கள்.
ஏன்
சுத்துறா, வந்த வேலை பாடுறா, வந்த வேலை பாடுறா.
மாட்டுக்காரன் பின்னாடி போங்க, பின்னாடி போ, பின்னாடி போங்க, பின்னாடி போ.
அவனுக்கு சந்தோஷத்தை பாரு. அங்க வாரு, கிறுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிற மாதிரி. ஆடாடா, என்ன ஒரு சந்தோஷம் பாரு. ஓ, நல்ல வளப்புடா, நல்ல வளப்புடா தம்பி சரவணன் தம்பி. ஒரு என்னடா ஆள் கூட்டி வந்துருப்பாங்க ஒரு சம்பளம் நொறுக்க இருக்கிற ஆட்டம். ராஜ நந்தகுலம் அஜித் தேவர் மாடியா. மாட்டின் போர் தளபதி சாரி விஜித் தேவர் மாடு. நல்ல ஆள் கூட்டி வந்திருக்கீங்க சரவணன். அருமையான ரோசாப்பு கொடுக்குதியா, உள்ளே ரோசாப்பு கொடுக்குது. கட்ல சுத்தினா ஏற்குள்ள இருப்பான். சுத்துறா சுத்துறா, ரவுண்டு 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 ரவுண்டு. அந்த அவனா சுத்துறாடா. இதே ரவுண்டா? அந்த வாரம் சந்தோஷத்தை பாரு. சந்தோஷத்துல பள்ளிக்கூடம் போகாம ஒண்ணும் போகாம இன்னைக்கு என்னடா கிழமை லீவா? அதுதான் அந்த பையன் வந்துட்டா வீட்டோட சொல்லாம வந்துட்டான்னு நினைக்கிறேன். சரி சுத்துறா சுத்துறா, அந்த வேலை பாடுறேன். Round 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 round. அழகுடா அழகுடா. Super super super. மாடு வெட்டி விட்டுருக்கான். தட்டு கொடுத்துரு. கீழே என்ன உப்படி குண்டா? Super super. அழகுடா. ஒரு கட்டில் அந்த மாட்டுக்கு விட்டுறாதா தம்பி. மாடு வெட்டி விட்டுரு, கட்டு கொடுத்துரு. ஓடுச்சுன்னா எல்லா பக்கம் வரைக்கும் போகணும். ஒரே ஆள் விட்டுறா தம்பி, விட்டுறாத. அருமை படி விட்டுறாத தம்பி, விட்டுறாதீங்க தம்பி, விட்டுறாதீங்க. விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத. மாடு புடி மாடு வாடா சிங்க குட்டி. ஒரு பேர் நல்ல புல்லட்டு முடிஞ்சா ஓட்டிப்பாரு. அழகுடா அழகுடா. சூப்பர் சூப்பர். விட்டுற ஒரு ஆள் படி விட்டுறா தம்பி. அருமை படி விட்டுறாத விட்டுறாத. மாடு புடி மாடு. மங்கையம்மன் கோயில் மாடியா. மாட்டின் பேர் கொரோனா. கொரோனா யாருமே தொட மாட்டேங்கிறாங்க பாரு. மாடு வெட்டி விட்டுரு. எஸ் மீனாட்சிபுரம் அருமடா. மாடு வெட்டி விட்டுற ஃபேன் கொடுத்து விடுங்க. மாடு ஜெயிப்பே. அழகுடா அழகுடா. ரோசாப்பு குடுக்குடா அச்சாடா. மாடு வெட்டி விடுறா. ஒரே தட்டு. அருமடா. ஒரு ஃபேனு. மாடு வெட்டி விடுறது ஐநூறு லட்சம். அருமடா அருமடா. அருமை அருமை.
அழகுடா அழகுடா. மாடு மாடு தௌசண்ட் மாடு தம்பி ஃபேன்ல கட்லு ஒரு கட்லு. அழகுடா மாடு வெற்றி பெற்றது. கட்லு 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 அது பண்ணா போதும். அழகுடா அழகுடா. Super super super. ஒரு கட்லுப்பா. மாடு புடி மாடு. அண்ணா பாருங்க மாடு. ஒரு ஃபேனு. அருமை அருமை. விட்டா தம்பி. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. வாப்பா பரிசு. ஆண்டார் கொட்டாரம் சப்பானி முருகேசன் பிரதேஷ் மாடு. ஃபேனு. பரிசு இல்ல, பரிசு இல்லை. அதிகாரி கட்லு ஒரு கட்லுப்பா. அருமனா அருமனா. ஐயா ஐயா பிள்ளை தூக்குறான் மாடு. ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள். அழகுடா மாடு வெற்றி பெற்றது. புடிச்சு கடிச்சு வச்சிடா கூட. Super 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 super. மாடு வெற்றி பெற்றது. சங்கா கோயில் மாடு. மாட்டின் பேர் முத்து. அருமனா ஒரு கட்டில் கொடுத்துடணும். மாடு வெற்றி பெற்றது. Super super. ஒரே ஆள் பிடி தம்பி, தம்பி ஒரு ஆள் பிடி. ஏய் அது முது வேண்டாம் பிடிச்சிருக்க லூசு பையில அறுபத்தஞ்சாம் நம்பர். அழகுடா அழகுடா. அருமை பிடி. ஆ மாடு பிடி மாடு தான். கழுத்து கயிறு இருந்தா பிரைஸ் இல்லைன்ட்டாங்க. இல்ல இல்ல இந்த கயிறு இல்லை. மாடு வெற்றி விடுறது. பல்லவிட்டு மாடா, பல்லவிட்டு மாடியா? விருதுநகர் மாடு என் பல்லவிட்டு மாடு. Super super super. மாடு பிடி மாடு கட்டு கொடுத்துரு. ஒரு வயறு கட்டலு. Super super. விட்றா தம்பி, விட்றா தம்பி, விட்றாத விட்றாத. ஆறுமை பிடி அந்த பேரை கொடுத்து. ஜல்லிக்கட்டு பேரவை தலைவர் பி ஆர் அவர்களுக்கு எங்களது விழாக்கள் சார்பாகவும் கிராமத்தின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மாடு ஒரு கட்டு. சூப்பர்யா சூப்பர்யா. விட்றா தம்பி விட்றா. மாடு வெட்டி விட்டுறது. கட்டு ஓடிப்போ ஒரு கட்டு. ஆத்தடா ஆத்தடா ஆத்தடா. சூப்பர். மாடு வெட்டி விட்டுறது. கட்டு விட்றா விட்றா ஃபேனு. மாடு அண்ணே அங்க நிக்கிற மாதிரி டோக்கனை கொடுங்கண்ணே. மாடு பிடி மாடு. சி ராமன் மாடு. என்னடா அது டிவிஎஸ் குட்டியில மாதிரி போறாங்க. அப்ப அப்படியே போய் டீ சாப்பிட்டு வர போறேன். விட்றா தம்பி. ஓ புளியம்பட்டி ஓ டீம் வந்துட்டான். போ உனக்கு லைசன்ஸே உனக்கு கிளம்புறா. எட்டு போடுறவன் ஏழரையா போட்டான். ஒரு பேனு. ஆமா கைத்தை பிடிச்சி நீ டேய் அந்த ஆயிரத்தி ஐநூறு பேத்துக்கு நன்றி. யாருக்குமே பரிசு இல்லடா. ஏய் கண்டுபிடி எப்படிப்பா. ஏய் விட்றா விட்றா. அந்த ஒரு ஃபேனு ஒரு ஃபேனு. சூப்பர் சூப்பர். அருமடா அழகுடா. ஆ சூப்பர்ரா. எலியார் ஏத்து கருப்பா கொக்கா. மாடு வெட்டி விட்டுரு. மாட்டை வெளியேத்துப்பா. ஏப்பா கண்ணுக்குட்டியெல்லாம் கொண்டுகிட்டு வந்து இப்படி கொள்றீங்க.
தம்பி மாட்டுக்கு கயிறு வச்சு விடாதீங்க தம்பி. யாராச்சும் ஒரு ஆள் கெஞ்சிட்டு என்னடா மாட்டுல உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்துறேன். போற அப்படியே போயிட்டு வாடா, டீ சாப்பிட்டு வாடா, போடா அப்படியே போட போட, இன்னும் கொஞ்சம் போட. என்ன பண்ற, உன் சோதனைக்கு திருப்பி வருது. வா மாடு பிடி மாடு வா. குட்டப்பா அழகுடா. ஒரு ஃபேனு மாடு வெட்டி விடுறது. ஒரு ஃபேனு ஒரு ஃபேனு. Super super super. மாடு பிடி மாடு போவோம். தூடிகாஸ்ரீ மாட்டின் பேர் பாண்டி. ஒரு கட்டுப்பா, வயர் கட்டுப்பா. வர்ற மாட்டுக்கு இப்ப வர்ற மாட்டுக்கு வயர் கட்டு. தலைவர் இங்க இப்படி கொடுக்க ஆரம்பிச்சீங்கன்னா மாடு பிடி மாடு வாப்பா. பேசாம இருக்க ஒரு நாள் போய்கிட்டு இருக்க அப்படியே ஓடிட்டு விட்டுறாத விட்டுறாத தம்பி, விட்டுறாத விட்டுறாத தம்பி, விட்டுறாதீங்க. மாடு பிடி மாடு வர சிங்க குட்டி. கரூர் மாடு, புலித்தலை வட்டம் சசி மாடு. விட்டுறாத தம்பி, விட்டுறாதீங்க. மாடு பிடிச்ச ஆடுறது ரைட்டு. அந்த மஞ்சள் சட்டக்காரைய இந்த பாடு வர்றேன். ஒரு கட்டு இப்படி டிஸ்கஷன் பண்ணாம டக்குன்னு சொல்லுங்க. Super super. மாடு பிடி மாடு வாப்பா. காஞ்சரம்பேட்டை டிடி திருப்பதி மாடு. அழகுடா, ஆ சூப்பரா, அழகுடா அழகுடா. மாடு வெற்றி பெற்றது. நொறுக்கி பிடிச்ச நொறுக்கி. முதல்ல ஏர்குலர் அந்த மாட்டுக்கு ஏர்குலரு. மாடு பிடி மாடு. ஒரு வயர் கட்டுப்பான், ஒரு வயர் கட்டிட்டா ஒரு ஆள் பிடிப்பான். அழகுடா, தூக்கி போட்டு மூச்சுட்டு போயிச்சான். மாடு வெற்றி பெற்றது. நெடுகவேந்தல் சந்தோஷ் மாடு. மாட்டின் பேர் அப்பு அன்பு. மாடு பிடி மாடு. முனிச்சாமி திருச்சுழி மாடு. ஒரு வயர் கட்டு, ஒரு வயர் கட்டு. ஒரு ஆள் பிடிக்க பாரு. பொங்கல் வாழ்த்து சொல்லிட்டு போயிடுவோம் அப்புறம். இல்ல இல்ல விடுங்க. யாருக்குமே பிரைஸ் இல்லப்பா. அந்த முன்னூத்தி ஐம்பது ஓட்டுக்கு பரிசு யாருக்குமே இல்ல, கமிட்டிக்கு தான் பரிசு. யாருக்குமே பிரைஸ் இல்ல, பொங்கல் வாழ்த்துக்கள் மட்டும். அந்த நாற்பத்தஞ்சு பேத்துக்கு நன்றி. மண்டல மாணிக்கம் நினைவாக. என்ன பண்ற இந்த சிவப்பு சட்டை? இங்க வர்றான், இங்க வர்றான். ஐயா ஐயா, விட்றா தம்பி, விட்றா. மாடு பிடிமாடு வா. கட்டலப்பா, ஒரு வயர் கட்டல. விளையாட விளையாட பரிசுகள் கூட்டி தரப்படும். ஒரு ஆள் கட்டு. நீங்க என்ன பண்றீங்க? ஏர்குலர்ப்பா, ஏர்குலர்.
வானம் இடி இடிக்க பூமி நடுநடுங்க காளைகள் துடிதுடிக்க கட்டிலம் காளைகள் விடாத. சூப்பர், அருமை, அருமடா அருமடா. விட்றா தம்பி, என்ன குறை சொல்லாத. மாடு வெட்டி விட்டுறது. வேற ஏன்டா இந்த கூத்து பண்ற? ஒரு கட்லு ஆறுமடா. மாடு வெற்றி பெற்றது.
கொஞ்ச நேரம். ஒரு நிமிஷம் இல்ல, ரைட், அதோட நிறுத்திங்க, அதோட நிறுத்திங்க.
அவுத்து நிக்குது சார். சார் மாடு ரெண்டு மாடு அவுத்து. அழகுடா அழகு. விட்டுறா தம்பி, அருமை அருமை, விட்டுறாதீங்க. ஆறுமடா ஆறுமடா, இன்னும் ஒரு ஆறுமடா ஆறுமடா ஆறுமடா.
இதுக்கு மேல அவுத்து விட வேணாம்.
மாடு படி மாடுதான். ஓடிப்போ வழக்கறிஞர் மாடு போட்டுச்சுன்னா பெயிலே கிடையாது. மாடு வெட்டி விட்டுறது. ஸ்டாண்டிங் பேனு ஒரே ஆள் படி புடிச்சுக்கா புடிச்சுக்கா, ஒரே ஆள் படி. கரண்ட் கம்பம் கரண்ட் கம்பம் தாண்டா. இப்ப போற மாட்டுக்கு பேரு கரண்ட் கம்பம். தொட்ட அடிச்சு பறக்கட்டு தம்பி. பெரிய ஃபேனு ஸ்டாண்ட் ஃபேன் வாங்கிக்க. சந்திரம் பூஜி சங்கு சங்கு என்று ஆடி வரும் காலை இதோ. அருமை அருமை. மாடு பிடி மாடு. ஒரு கட்லு சுத்துனா ஃபேனு. அழகுடா அழகு. டை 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 டை. ஒரு குடா ஒரு குடா. விடா தம்பி. அருமை பிடி. அழகுடா அழகுடா. Super super. வாழை பிடிக்காத தம்பி, வாழை பிடிக்காத.
யாரா வாழை பிடிக்காம
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாடு பிடிமாடு தம்பி. ஒரு கட்லு ஒரு கட்லு. Super super. மாடு பிடிமாடு வாடா. சிங்க நத்தகுளம் கருப்பணசாமி தேவர் மாடு. மாடு வெட்டி விடுறது கட்டில் பிடிச்சு.
அந்த டீமுக்கு வந்து இன்னும் பத்து நிமிஷம் தான் இருக்கு.
ஒரு கட்லு ஒரு கட்லு ஒரு கட்லு. ஒரே ஆள் பிடிங்க நண்பா, நண்பா ஒரு ஆள் பிடிங்க. Super super super. மாடு பிடி மாடு தான். Super super super. மாடு வெற்றி பெற்றது. பரிசு கூட்டி தரப்போற ப்ரொமோஷன். அழகுடா அழகுடா. ஒரு ஆள் பிடிங்க நண்பா. விட்றா தம்பி, தம்பி விட்டுறாங்க. எங்களை குறை சொல்லக்கூடாது, விட்டுறாங்க. மாடு பிடி மாடு தான். Super super super. மாடு வெற்றி பெற்றது. ஏன்டா இந்த கூத்து பண்றீங்க? ரெண்டு முட்டையை போட்டு வச்சிருக்கீங்க, அதை எப்படி நான் வாசிக்கிறது? மாடு ரெண்டு மாடு. விருதுநகர் மாவட்டம் ஒட்டக்குளம் நாடு விமல்ராஜ் சேர்ந்த மாடு. அழகுடா சூப்பர் மாதிரியா அருமை பிடி. ஆ மாடு வெற்றி பெற்றது. ஆத்தாடி ஆத்தா. ஆஹா அழகுடா. செம்மு நினைச்சே ஆத்தாடுப்பா. செம்மு நினைச்சே அது மாட்டுக்கு எசக்கில்லடா. அருமையான ரோசக்கார மாடு எசக்கில்ல. மாட்டுக்காரர் தான் பல்கா இருக்காரு. மாடு நல்லா இல்லப்பா. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாடு குடிமாடா அப்படிங்குது மாடு. ஆயிரத்தி ஐநூறு பேர் பிடிச்சிருக்காங்க. ஆஹ் விட்றா தம்பி, விட்றா தம்பி. மாடு பிடி.